இப்போது பன்னிரெண்டாம் வகுப்பு எத்திக்ஸ், அந்த இந்திய பண்பாட்டின் இயல்புகள் அப்படின்னு சொல்லிட்டு முதல் பாடம் இதை நம்ம பார்க்க போகிறோம். முதல் பாடம் இந்திய பண்பாட்டின் இயல்புகள். சரி, இந்திய பண்பாடை பற்றி சொல்லணும்னா உலகம் பூராவே தெரியும். உலக நாடுகளில் ஒன்றான இந்தியா தான். இப்போ உலக பண்பாடுகள் நிறைய இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான ஒரு பண்பாடு அப்படின்னு சொன்னால் இந்திய பண்பாடுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். உலக நாடுகளில் ஒன்றான இந்தியா வளமையும் பொறுமையும் மிக்கதாக விளங்குது. அதன் பெருமைக்கு சிறப்பு சேர்ப்பது எதுன்னு கேட்டால் நம்ம இந்திய பண்பாடு தான். ஏன்னா இது மிக பழமையான பண்பாடு, அதே சமயம் பாரம்பரியத்தையும் கொண்ட ஒரு பண்பாடுன்னு சொல்லலாம். உலகில் உள்ள அந்த மற்ற நாடுகள் கூட பின்பற்றத்தக்க வகையில் சிறப்பாக இருக்கக்கூடியது தான் நம்ம இந்திய பண்பாடு. இந்த பண்பாடு, இந்த சொல் விளக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்க. பண்படு அப்படிங்கிற ஒரு தமிழ் சொல்ல இருந்து தான் இந்த பண்பாடு அப்படிங்கிற சொல் பிறந்திருக்குன்னு சொல்கிறாங்க. பண்படுதல் அப்படின்னா செம்மைப்படுத்துதல் அல்லது சீர்படுத்துதல்னு சொல்லி பொருள் சொல்லப்படுது. பண்படுத்துதல் அப்படிங்கிற சொல் வழக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று நிலத்தை பண்படுத்துவது, இன்னொன்று உள்ளத்தை பண்படுத்துவது. இதற்காக தான் பயன்படுத்துவாங்க இந்த பண்படுத்துதல்ங்கிற வார்த்தை. ஒன்று நிலத்தை, இன்னொன்று உள்ளத்தை பண்படுத்துவதற்காக தான் பயன்படுத்துவாங்க. சரி, இந்த கல்ச்சுரா அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் கல்ச்சர் அப்படிங்கிற ஆங்கில சொல் வந்து பிறந்திருக்குது. அப்போ கல்ச்சுராங்கிறது என்ன சொல் அப்படின்னு கேட்டால் லத்தீன் சொல். அந்த லத்தீன் சொல்லிலிருந்து கல்ச்சருங்கிற ஆங்கில சொல் பிறந்திருக்குது. சரி, இந்த கல்ச்சுரா அப்படின்னா என்ன? லத்தீன் சொல்லில் கல்ச்சுரான்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு என்ன பொருள்னு சொன்னாக்க சூழலுக்கு ஏற்ற வளர்ச்சி, in conditions suitable for growth, சூழலுக்கு ஏற்ற வளர்ச்சி அப்படிங்கிறதான் கல்ச்சுரா அப்படிங்கிறதுடைய பொருள். இதே கல்ச்சர் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? பண்பாடுன்னு நம்ம அதை சொல்லுவோம். இந்த கல்ச்சர்னா பண்பாடு அப்படிங்கிற தமிழ் சொல்ல யார் பயன்படுத்தினாங்கன்னு தெரியுமா? டிகேசி, டி கே சிதம்பரநாதனார் அவர் தான் பயன்படுத்தினாருன்னு சொல்லி வையாபுரியார் வந்து நமக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் கல்ச்சர் அப்படிங்கிற சொல்லுக்கு பண்பாடு அப்படிங்கிற தமிழ் சொல்லை டிகேசி பயன்படுத்தி இருக்கிறாரு. பண்பாடு அப்படிங்கிறதுக்கு வரையறை பார்ப்போம். பண்பாடு அப்படின்னாலே பக்குவப்பட்டது, பண்பட்டது அப்படின்லாம் சொல்லலாம். முக்கியமாக சொல்லணும்னா ஒழுக்கவியல் கோட்பாடு அப்படிங்கிறத நம்ம பண்பாடுன்னு எடுத்துப்போம். நாம் பண்பாடுங்கிற சொல்லால் குறிப்பிடுவதை நம்ம முன்னோர்கள் வந்து பண்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பண்பாடு அப்படிங்கிறத பண்பு, பண்பு உடை, பண்பாடு அப்படிங்கிறது பண்பு, பண்பு உடைமை, சால்பு, சால்பு உடைமை. எப்படி? பண்பு, பண்பு உடைமை, சால்பு, சால்பு உடைமை, சான்றாண்மை, இந்த மாதிரி சொற்களால் பண்பாடுங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள்.
சரிங்களா? இதே வந்து களி கலித்தொகை இருக்குது பார்த்தீங்களா? அந்த கலித்தொகையில் வந்து பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பண்பாடை பற்றி இந்த இடத்துலையும் பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல்னு சொல்லி கலித்தொகையில் சொல்லப்படுது. வள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பண்பு உடையார் பட்டுண்டு உலகு அப்படின்னு சொல்லி வள்ளுவத்தில் சொல்லியும் இருக்கிறார். அதாவது பண்பாடு உடையோரை சான்றோர் என்றும் ஒழுக்கமுடையோர்கள் என்றும் மாசற்ற காட்சிகளை உடையோர் என்றும் தான் தமிழ் இலக்கியங்கள் குறிப்பிட்டு சொல்லுது. தமிழ் இலக்கியம் எப்படி சொல்லுது? பண்பாடு உடையோரை அவரை வந்து சான்றோர் என்று சொல்லுது, ஒழுக்கமுடையோர் என்று சொல்லுது, மாசற்ற காட்சிகளை உடையோர்கள் என்று தமிழ் இலக்கியங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லுது. பண்பாடு என்பது இந்த இடத்துல சிம்பிளாக சில விஷயங்கள் சொல்கிறாங்க பாருங்கள். பண்பாடு அப்படிங்கிறது ஒரு இனத்தாரினுடைய ஒரு இனத்தாரினுடைய கொள்கையாக இருக்கலாம், கோட்பாடுகளாக இருக்கலாம், நோக்கங்களாக இருக்கலாம். அதே சமயம் வாழ்க்கை முறை, அவங்களுடைய பழக்க வழக்க முறை, சமூக சட்டங்கள், சமயங்கள், ஏன் அவங்களுடைய வழிபாட்டு முறைகள், களவு, கற்பு, அகப்புறம், திணை மரபுகள், இலக்கிய மரபுகள், அதே போல் அரசியல் அமைப்புகள், அவங்களுடைய ஆடை என்ன, அணிகலன் என்ன, திருவிழாக்கள் என்ன, உணவு முறைகள் என்ன, அவங்களுடைய பொழுதுபோக்குகள் என்ன, அவங்களுடைய விளையாட்டுகள் என்ன, இது எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கியது தான் என்னன்னு கேட்டால் பண்பாடுன்னு சொல்லி சொல்லப்படுது. ஒரு இனத்தாரினுடைய அந்த பண்பாட்டை அறிந்து கொள்ளணும் அப்படின்னா எழுத்து இலக்கியங்கள் பயன்படுவதைப் போலவே நாட்டுப்புற இலக்கியங்களும் பயன்படுது. இந்த நாட்டுப்புற இலக்கியங்களை வந்து நாட்டுப்புற பாடல்கள்னு சொல்லுவோம், இல்லை நாடோடி பாடல்கள்னு நம்ம சொல்லுவோம். ஒரு இனத்தாரினுடைய பண்பாடுகளை வந்து இலக்கியங்கள் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம், பழமொழிகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம், விடுகதைகள், பழமொழிகள் விடுகதைகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம், முதுமொழிகள், இசை, நடனம், நாட்டியம், செந்தமிழ் கொடுந்தமிழ் அமைப்புகள், அதே போல் வளர்ச்சிகள், இதை வச்சுலாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏன் இன்னும் அவங்களுடைய பண்பாடை தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு இனத்தினுடைய பண்பாடை தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுடைய ஓவியக்கலை எப்படி இருக்குது, சிற்பக்கலை எப்படி இருக்குது, கட்டிடக்கலை எப்படி இருக்குது, இதை வச்சும் கூட பண்பாடு வந்து வெளிப்படுதுன்னு சொல்லி சொல்ல முடியுது. வாழ்வியற் களஞ்சியம் என்ன சொல்லுதுன்னா, பண்பாடுனா என்னன்னு சொல்லி சொல்லுது பாருங்க. மக்கள் அப்படியே தலைமுறை தலைமுறையாக வாழ்கிறாங்க இல்லையா, அந்த தலைமுறை தலைமுறையாக அப்படியே குழுவாக சேர்ந்து அவங்க கற்றுக்கிட்டதை அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்ணுவாங்க, நவுத்து கொண்டு போவாங்க. இந்த பழக்க வழக்கங்களும் முறைகளும் தான் பண்பாடுன்னு சொல்லி வாழ்வியற் களஞ்சியம் சொல்லுது. இதே ஆங்கில அகராதி என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்களுடைய பயிற்சி ப்ளஸ் வந்து அனுபவம், இவ இவற்றின் மூலயமா தான் உடலும் சரி உள்ளமும் சரி உணர்வும் சரி ஆகியன அடையும் வளர்ச்சி தான் பண்பாடு அப்படின்னு சொல்லி ஆங்கில அகராதி சொல்லுது. பண்பாடு பற்றி அறிஞர்கள் என்னென்ன வரையறை கொடுக்குறாங்கன்னு நம்ம பார்ப்போம். இதில் வந்து விவேகானந்தர் என்ன வரையறை கொடுக்குறாரு அப்படின்னா, இங்கே பாருங்கள், பண்பாடு அல்லது கலாச்சாரம் என்பது என்னன்னா, அதாவது இவருடைய இதில் சொல்கிறார், சமயம், பாரம்பரியம், பொருளாதாரம் ஆகியவற்றை கொண்டு நிர்ணயிக்கப்படுது பண்பாடுன்னு சொல்கிறார். சமயம், பாரம்பரியம், பொருளாதாரம் ஆகியவற்றை கொண்டு தான் பண்பாடு நிர்ணயிக்கப்படுதுன்னு சொல்லி சொன்னவர் விவேகானந்தர். இதே வந்து தேவநேய பாவாணர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, திருந்திய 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 அப்படின்னு சொல்லுவார் பாருங்க. அதாவது திருந்திய நிலத்தை பண்பட்ட நிலம் என்று சொல்லுவாங்க. திருந்திய தமிழை பண்பட்ட செந்தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. திருந்திய உள்ளத்தை பண்பட்ட உள்ளம் என்று சொல்லுவாங்க. இது மாதிரி வந்தால் அது வந்து தேவநேய பாவாணர். இப்போ சே வைத்தியலிங்கம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே மக்கள் தம்முடைய வளர்ச்சியின் மனநல ஆக்கம்னு சொல்கிறார். காலப்போக்கில் அந்த காலப்போக்கில் மக்கள் தம் வளர்ச்சியினுடைய மனநல ஆக்கம் தான் பண்பாடுன்னு சொல்லி சிம்பிளாக வைத்தியலிங்கம் சொல்லிடுறார். இந்த மாதிரி வெளிநாட்டுக்காரங்களும் பாருங்கள், இபி டெய்லர் சொல்கிறது, ரூத் பெனிடிக், வால்டேர், இவங்களெல்லாம் ஒரு கிளாஸ் பார்த்துக்கோங்க. இந்திய பண்பாட்டை பற்றி அறிய உதவும் தொன்மைச் சான்றுகளும் இருக்குது. பார்த்திங்கன்னா தொன்மைச் சான்றுகள் இருக்குது. இதில் எடுத்துக்கிட்டோம்னா அந்த இலக்கிய சான்றுகள் எடுத்துக்கலாம், தொல்பொருள் சான்றுகள் எடுத்துக்கலாம், அயல்நாட்டவர் குறிப்புகள் கூட நமக்கு பயனுள்ளதாக காணப்படுது. அடுத்து இலக்கிய சான்றுகள் எடுத்துக்கிட்டாக்க ஒவ்வொரு காலகட்டத்திலும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் தகுந்த மாதிரி இலக்கியங்கள் வந்து எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பண்பாடுகளை பற்றி சொல்லக்கூடியதாக இலக்கியங்களும் காணப்படுகிறது. இதை வந்து இலக்கியங்களை வந்து ஒரு கால கண்ணாடி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இதில் பாருங்கள், இலக்கிய சான்றுகள் நிறைய கொடுத்துருக்காங்க. இங்கே பௌத்த சமய நூல், சமண சமய நூல், தனி இலக்கியங்கள், நாட்டுப்புற இலக்கியம், புராணங்களாக இருக்கட்டும், வேதங்களாக இருக்கட்டும், இதிகாசங்களாக இருக்கட்டும், தர்ம சாஸ்திரங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே இலக்கிய சான்றுகளாக நம்ம எடுத்துக்கிறோம். இதான் அந்த இலக்கிய சான்றுகளை மட்டும் எட்டு பிரிவுகளாக பகுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கூற்றுகள் பாருங்கள். டெரவெலியான், இந்த டெரவெலியான் சொல்கிறாரு, மனித வாழ்க்கையை பிரதிபலித்து காட்டும் கால கண்ணாடி தான் இந்த இலக்கியம். அதனால் காலத்தினுடைய கோலத்தை அந்தந்த கால இலக்கியங்களில் காண முடியும் அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறாரு டெரவெலியான். பாருங்கள், எட்டு வகையாக பிரிச்சதில் ஃபஸ்ட்டு வேதங்கள், இது ஒரு இலக்கிய சான்றாக சொல்லப்படுது. ரிக்கு, யஜுரு, சாம, அதர்வனன்னு சொல்லிட்டு நான்கு வேதம் இருக்குது. வேதங்கள் மற்றும் பிராமணங்கள் ஆரியர்களினுடைய வழிபாடு, நம்பிக்கைகள் பற்றி எல்லாத்தையும் சொல்லுது. இந்த ஆரண்யங்கள்னால் காட்டு இலக்கியங்கள், அதே போல் உபநிடதங்கள்னால் தத்துவங்கள் முதலான அந்த கால ஞானிகள் துறவிகளால் எழுதப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த வானநூல், மருத்துவம், மொழி நூல் இதை பற்றியும் எழுதியிருக்கிறாங்க. இதிகாசங்கள் எடுத்துக்கிட்டால் ரெண்டு, அந்த ராமாயணம், மகாபாரதம் மிக முக்கியமான இரண்டு பெரிய இதிகாசமாக இந்தியாவில் சொல்லப்படுது. இது இது மூலிமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நாடோடிகளாக வாழ்ந்த ஆரியர்கள் தங்களுக்கென குடியிருப்புகளை வந்து ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்தமையை பற்றி இந்த இதிகாசம் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த இதிகாச காலத்தில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா நான்கு வர்ணமுறை இந்த காலத்தில் தான் வருது. அதுவும் பிந்தைய வேத காலத்தில் தான் முக்கியமாக இந்த வர்ணாசிரம முறையே தோன்ற ஆரம்பிக்குது. மூன்றாவதாக எடுத்துக்கிட்டால் தர்ம சாஸ்திரங்கள், இது ஒரு வரலாற்று சான்றுகளாகவே தர்ம சாஸ்திரங்கள் எடுத்துக்கொள்ளப்படுது.
தர்மசாஸ்திர நூல்கள் வால்கியர், விஷ்ணு, பிரகஸ்பதி, நாரதர் ஆகியோர் எழுதியவற்றையே தர்மசாஸ்திர நூல்கள்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இந்த தர்மசாஸ்திரங்களில் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நீதி, தண்டனை வழங்கப்பட்டதை பற்றி அக்கால சட்டங்கள் தர்மசாஸ்திரத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. அதுபோல் சங்க காலத்தில் எடுத்துகிட்டோம் அந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இருக்கு இல்லையா, அந்த பதினெட்டில் பார்த்திங்கன்னா அறநூல்களே பார்த்திங்கன்னா பதினோரு அறநூல்கள், நீதி நூல்கள் மட்டும் பதினொன்று இருக்குது. அதில் மிக முக்கியமாக உலக பொதுமறைன்னு சொல்லக்கூடிய திருக்குறள் இருக்குது. அடுத்தது நாலடியார் இருக்குது, சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. இதெல்லாம் வந்து மிக முக்கியமான நீதி நூல்களாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஔவையாருடைய நீதி நூல்களும் அந்த ஆத்திச்சூடியும் குறிப்பிட்டு சொல்லலாம். அடுத்ததாக பௌத்த சமய இலக்கியங்கள் எடுத்துக்கிட்டோம்னா சுத்த பீடகம், வினய பீடகம், அபிதம்ம பீடகம்னு சொல்லிட்டு மிக முக்கியமான பீடகங்கள் இது. சுத்த பீடகம் எடுத்துக்கிட்டோம்னா புத்தரினுடைய அறிவுரை, புத்தரினுடைய சுத்தமான அறிவுரையை பற்றி சொல்லுது. வினய பீடகம் வந்து பௌத்த துறவிகளுக்கான சட்டத்திட்டத்தை வந்து வினய பீடகம் தான் சொல்லுது. ஞானம், ஒழுக்க முறைகள் ஆகியவற்றையும் இந்த வினய பீடகம் சொல்லுது. அபிதம்ம பீடகம் அப்படிங்கிறது புத்தருடைய அந்த தத்துவங்களை வந்து அபிதம்ம பீடகம் தான் மிகச்சிறந்த முறையில் சொல்லுது. இன்னும் சில பௌத்த சமய இலக்கியங்களும் இருக்குது பாருங்கள். மிலிந்த பன்னா ஒன்று, இது பார்த்தீங்கன்னா ஏழு படலங்களில் விரித்துள்ள இது இது இங்கே அபிதம்ம பீடகம் தான் புத்தரினுடைய தத்துவங்களை மிகச்சிறந்த முறையில் ஏழு படலமாக விரித்து சொல்லியிருக்குது. இந்த மிலிந்த பன்னா, லலித விஸ்தரா, இந்த வைபுல்ய சூத்திரங்கள், நேத்தி பிரகரணம், பேதக உபதேசம், இந்த மாதிரி நூல்களும் பௌத்த சமய நூல்களாக கருதப்படுது. இப்போ தமிழ்நாட்டில் பௌத்த சமயம் பரவி இருந்ததை பற்றி மணிமேகலை காப்பியத்தின் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சமண நூல்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆகம சித்தாந்தங்கள்னு சொல்லுவோம். இதை வந்து அங்கங்களாக பூர்வங்களாக இதை பிரிப்பாங்க. இதிலே வந்து சமண சமயத்தில் ஸ்வேதம்பரர், திகம்பரர்னு சொல்லி ரெண்டு பிரிவு இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து சமண சமயத்துக்கு ஒரு நூல்கள் எடுத்துக்காட்டு சொல்லணும்னா சீவக சிந்தாமணியும் சிலப்பதிகாரமும் குறிப்பிட்டு சொல்லலாம். இப்போ தனி இலக்கியங்கள், சங்ககால அந்த இலக்கியங்கள் பத்துப்பாட்டு, எட்டு தொகை, இதன் வாயிலாக கூட தமிழருடைய பண்பாட்டை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதில் குறிப்பிட்டு இங்கே புறநானூரில் வந்து ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க. புறநானூரினுடைய பண்பாட்டு செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா பத்து வகையான ஆடைகள் பற்றி சொல்லுது புறநானூறு. அதே போல் அறுபத்தி ஏழு வகையான உணவுகளை பற்றி புறநானூறு சொல்லுது. இருபத்தெட்டு வகை அணிகலன்களை பற்றி சொல்லுது. அப்புறம் கடையேழு வள்ளல்களை பற்றி அவங்களுடைய கொடைத்திறத்தை பற்றியும் புறநானூறு சொல்லியிருக்குது. பாணர், விரலியர், கூத்தர் இவங்களுடைய கலைத்திறத்தை பற்றியும் புறநானூறு சொல்லியிருக்குது. பாரத போரை பற்றி புறநானூறு சொல்லுது. பாரத போரில் வந்து அந்த உதயஞ்சேரலாதன் வந்து வீரர்களுக்கு வந்து உணவு கொடுத்தான் இல்லையா, அந்த செய்தி புறநானூறு சொல்லுது. அதுக்கப்புறம் இறந்தவரை வந்து தாழியில் வைத்து புதைப்பாங்க. அதே போல் வந்துட்டு நடுகல், இதை பற்றிலாம் புறநானூறு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இந்த உடற்கட்டை ஏறும் வழக்கம் இருந்ததை பற்றி புறநானூறு சொல்லுது. அதாவது கணவன் இறப்புக்கு பின்னாடி மங்கையர் அணிகலன்களை களைவது, அதே போல் கைமை நோன்பு நோற்றாமை, இந்த மாதிரி செய்தியை பற்றிலாம் புறநானூறு சொல்லுது.
இப்போ அகநானூறு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழருடைய திருமண முறையை பற்றி, அக வாழ்க்கையை பற்றி சொல்லுது. இந்த யாதும் ஊரே யாவரும் கேளிருங்கிறது பொதுமை பண்பை பற்றி புறநானூறு சிறப்பாக சொல்லுது. அதேபோல் அன்பின் சிறப்பை பற்றி ஐங்குறுநூறும் சொல்லுது. இல்லற வாழ்வில் மேற்கொள்ள வேண்டிய விருந்தோம்பல் பண்பை பற்றி, பெரியோரை மதித்தலை பற்றி, வறுமையிலும் செம்மை போன்ற பண்புகளை வந்து நற்றிணை சொல்லுது. அதாவது இல்லற வாழ்வில் மேற்கொள் வேண்டி விருந்தோம்பல் பண்பை பற்றியும், பெரியாரை வந்து மதிக்கணும், வறுமையிலும் செம்மை போன்ற செய்தியை நற்றிணை சொல்லுது. இந்த மார்கழி, கழி களின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மார்கழி நோன்பு குறித்து செய்தியை வந்து கலித்தொகை சொல்லுது. நாட்டுப்புற இலக்கியங்கள்னால் என்னென்னா, அந்த ஒரு நாட்டு மக்களினுடைய வரலாறை பற்றி, நாகரிகத்தை பற்றி, பண்பாடை பற்றி, பழக்க வழக்கத்தை பற்றி சொல்லக்கூடிய இலக்கியங்கள் தான் நாட்டுப்புற இலக்கியங்கள் சொல்லுவோம். இந்த நாட்டுப்புற இலக்கியங்கள் வந்து ஏட்டில் எழுதாத இலக்கியங்கள்னு சொல்லி சொல்லலாம். சரி, இப்போ பேராசிரியர் சு சக்திவேல் இருக்கார் இல்லையா, இவர் வந்து நாட்டுப்புற இயல் ஆய்வுன்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. இந்த பேராசிரியர் சு சக்திவேலு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அது என்னன்னு பாருங்கள். இலக்கியங்கள் அப்படிங்கிறது காலங்காட்டும் கண்ணாடிகளாக விளங்க, நாட்டுப்புற இலக்கியங்கள் என்பது சமுதாய வளர்ச்சியை காட்டும் காலக்கண்ணாடிங்கிறார். சாதாரணமாக இலக்கியங்களை வந்து காலம் காட்டும் கண்ணாடின்னு நம்ம சொல்லிடுறோம். நாட்டுப்புற இலக்கியங்களை வந்து சமுதாய வளர்ச்சியை காட்டும் கால கண்ணாடின்னு சொல்லி சொல்கிறது யாருன்னா சு சக்திவேல் சொல்கிறாரு. நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படிங்கிற நூலில் தான் சொல்லியிருக்கிறாரு. இல்லை, இந்த ஃபோக்லோர் அப்படிங்கிற சொல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி ஃபோல்க்லோர் நாட்டுப்புறவியலை குறிக்கக்கூடிய சொல்லு தான் அது. ஃபோல்க்லோர் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நாட்டுப்புறவியல் அதை சொல்லி குறிக்கிறது தான் இந்த ஃபோல்க்லோர். இந்த சொல்லை உருவாக்கியது யாருன்னா William John Thomas. William John Thomas தான் இந்த சொல்லை உருவாக்கியிருக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறில் உருவாக்கியிருக்கிறார். இவருடைய கருத்து என்ன சொல்ல வர்றாரு ஜான் தாமஸ், அதாவது வில்லியம் ஜான் தாமஸ் என்ன சொல்கிறாரு நாட்டுப்புறவியலை பற்றி அப்படின்னா, பழங்கால பண்பாட்டினுடைய எச்சம்தான் இந்த நாட்டுப்புறவியல்னு சொல்கிறார். எப்படி பழங்கால பண்பாட்டினுடைய எச்சம்தான் இந்த நாட்டுப்புறவியல் அப்படிங்கிற கருத்தை வில்லியம் ஜான் தாமஸ் சொல்கிறார். நாட்டுப்புற இலக்கியங்கள்னு சொன்னால் மக்களுடைய மிக முக்கியமான நம்பிக்கை, அதாவது தெய்வ வழிபாட்டு நம்பிக்கையாக இருக்கட்டும், திருவிழா, விளையாட்டு, அவங்களுடைய மருத்துவ முறைகள் என்ன, நாட்டுப்புற இலக்கியங்கள் வந்து இந்த மருத்துவ முறைகளை பற்றிலாம் சொல்லுது. மக்கள் என்ன விளையாட்டு விளையாண்டாங்க, திருவிழாக்கள் என்ன நடத்துனாங்க, இதை பற்றியெல்லாம் அந்த நாட்டுப்புற இலக்கியங்கள் வந்து சொல்லுது. சாதாரணமாக இலக்கியங்கள்லையும் இதில் இருக்கும், அதேபோல் நாட்டுப்புற இலக்கியங்கள்லையும் இதெல்லாம் காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த வகை இலக்கியங்களை எடுத்துக்கிட்டால் பாடல், கதை, கதை பாடல், பழமொழி, விடுகதை, புராண கதைகள், இது எல்லாமே இந்த நாட்டுப்புற இலக்கியத்தில் அடங்கும்னு சொல்கிறாங்க. திருமண நிகழ்வு ஒன்றில் இந்த நாட்டுப்புற பாடல், அதில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க.
பிள்ளை பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திருங்கள், மக்கள் பதினாறும் பெற்று மங்களமாய் வாழ்ந்திருங்கள், ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி நலமுடனே எல்லாரும் ஞானமுடன் வாழ்ந்திடுவீர் அப்படின்னு ஒரு நாட்டுப்புற பாடல், திருமண நிகழ்வின் போது பாடக்கூடிய நாட்டுப்புற பாடல் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் தமிழருடைய பண்பாடு, இந்திய பண்பாட்டில் பன்னிரெண்டாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. பண்ணத்தி இதை எடுத்திங்கன்னா பண் ப்ளஸ் நத்தின்னு பிரிப்பாங்க. இதை தான் பண்ணத்தின்னு பிரிப்பாங்க. பண்ணை விரும்புவது அப்படின்னு சொல்லி பொருள்படுது. பண்ணுனா பாடல், பண்ணை விரும்புவதுன்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியர் பாருங்க, பண்ணத்தி என்பதை பற்றி சொல்லியிருக்கிறாரு. பாமரருடைய பாடல்களை குறிக்குதுன்றார். அதாவது பாமரருடைய பாடல்கள், அதாவது பழமையான பாடலில் இருக்கக்கூடிய பொருளை, பழமையான பாடல்களில் இருக்கக்கூடிய பொருளை தனக்கு பாடுபொருளாக வச்சுக்கிட்டு பாடக்கூடிய பாடல். அதாவது பாட்டும் இருக்கும், அதில் உரையும் இருக்கும். பாட்டும் உரையும் போன்று செய்யப்படுவது தான் பண்ணத்தின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டும் உரையும் போன்று செய்யப்படுவது பண்ணத்தி. பண் ப்ளஸ் நத்தி, இதை தான் வந்து பண்ணத்தி என்று சொல்கிறாங்க. பண்ணை விரும்புவது அப்படின்னு சொல்லி இதுக்கு பொருள் சொல்கிறாங்க. தொல்காப்பியர் பண்ணத்தியை பற்றி சொல்லியிருக்கிறார். கதைப்பாடல் அப்படின்னா என்ன? ஒரு கதையை அப்படியே பாடலாக படிப்பாங்க. ஒரு பாடகர் அல்லது ஒரு குழுவினர் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, இசையோடு சேர்த்து அந்த கதையை அப்படியே பாட்டாக படிக்கிறது தான் கதைப்பாடல்னு சொல்கிறோம். இந்த கதைப்பாடல் இதில் என்ன முக்கியம் அப்படின்னு கேட்டால், காப்பியங்கள் தோன்றுவதற்கு ஒரு பேசிக்காக இருந்தது, மூல காரணமாக இருந்தது எதுன்னு கேட்டால் அந்த கதைப்பாடல்கள் தான். இந்த கதைப்பாடலை வைத்து கொண்டு தான் பிற்காலத்தில் காப்பியங்கள் இயற்றுனாங்கன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு ஐம்பெருங்காப்பியங்களில் சிலப்பதிகாரம் வருதா? சரி, இந்த சிலப்பதிகாரத்தில் எடுத்துக்கோங்க, அம்மானை என்ற சொல் முதன் முதலாக கையாளப்பட்டது சிலப்பதிகாரத்தில் தான். ஏன்னா அந்த கதைப்பாடலுக்கு வந்து தமிழில் என்ன பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா அம்மானைன்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. சிலப்பதிகாரத்தில் தான் அம்மானை என்ற சொல் முதன் முதலாக கையாளப்பட்டது. சில வரலாற்று கதைப்பாடல்கள் கொடுத்துருக்காங்க. முத்துப்பட்டன் கதை, நல்லத்தங்கா கதை, காத்தவராயன் கதைப்பாடல், வீரபாண்டிய கட்டபொம்மன் பாடல், பஞ்சபாண்டவர் வனவாசம் போனது, கான் சாஹிப்பு சண்டை, சுடலை மாடன் கதை, வில்லுப்பாட்டு, சில வரலாற்று கதைகள்லாம் இருக்குது. கதைப்பாடல் மூலிமா அந்த கால சமுதாய நிலையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பழங்குடி மக்களினுடைய நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இந்த கதைப்பாடல்கள் தான் பிற்காலத்தில் வீர காவியங்களாக சித்தரிக்கப்பட்டது. இந்த கதைப்பாடல் பார்த்திங்கன்னா வரலாற்று கதைகளையும் சொல்லுது, சமூக கதைகளையும் சொல்லுது, கிராமத்து தேவதைகளினுடைய கதைகளையும் சொல்லுது. கதைப்பாடல்களை நான்கு பகுதியாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து இறைவனுக்கு வழிபாடு செய்கிறது, அதை காப்பு அல்லது வழிபாடுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது குரு வணக்கம், மூன்றாவதாக வரலாறை பற்றி சொல்லக்கூடியது, நான்காவதாக வாழி, அதாவது வந்து வாழ்த்துன்னு அர்த்தம்.
இல்லை, பன்னிரெண்டாம் வகுப்பு இந்திய பண்பாட்டின் இயல்புகள் அதில் தான் இருக்குது. பாருங்கள், பழமொழிகள் சிலது பார்ப்போம். பழுத்த மரமும் செழித்த செல்வமும் பசியாற்றவே அப்படின்னு சொல்லப்படுது. இதில் என்ன சொல்கிறாங்க, என்ன இந்த இடத்துல பழமொழி என்னத்தை உணர்த்துது அப்படிங்கிறத கேள்வியாகவே கேட்பாங்க. அதாவது உதவ வேண்டும் அப்படிங்கிற அந்த நல்ல பண்பு தான் இந்த இடத்துல சொல்லுது. பழுத்த மரமும் செழித்த செல்வமும் பசியாற்றவே என்பது இதன் மூலயமா உதவ வேண்டும்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இந்த அன்போடு அளிக்கும் கஞ்சி அறுசுவை உணவை மிஞ்சும். இதில் வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? விருந்தோம்பல் பண்பு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சில இடங்களில் இந்த வார்த்தைகளை மாற்றி போட்டுலாம் நமக்கு கேள்வி கேட்குறாங்க, கவனமாக படிங்க. அன்போடு அளிக்கும் கஞ்சி அறுசுவை உணவை மிஞ்சும்னு சொல்லுது. சில பாருங்கள், திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், கெடுவான் கேடு நினைப்பான். இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, நல்ல எண்ணம் கொண்டு அறநெறியில் வாழ வேண்டிய அவசியத்தை சொல்லுது. நீ கெட்டதை செஞ்சால் கெட்டது தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இந்த பழமொழி சில பாருங்க, சோற்றுக்கு முன் உப்பு, பேச்சுக்கு முன் பழமொழி அப்படின்னு சொல்லி பழங்கால வழக்கத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க. சோற்றுக்கு முன்னாடி உப்பு, பேச்சுக்கு முன்னாடி பழமொழின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த பஞ்சாயத்துலாம் பார்த்துருப்பீங்க, பழைய பஞ்சாயத்துலாம் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் தம்பிக்குள்ளே ஏதாவது சிக்கல் ஏற்பட்டால் ஒரு வழக்கு அந்த இடத்துல ஆறாயிரத்துக்கு முன்னாடி ஒரு பழமொழி சொல்லி தான் தொடங்குவாங்க. கரும்பு கட்டோட இருந்தால் எறும்பால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடத்துல அண்ணன் தம்பியுடைய ஒற்றுமையைத்தான் இந்த இது சொல்லுது. கரும்பு கட்டோடு இருந்தால் எறும்பால் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறது அண்ணன் தம்பி ஒத்துமை பற்றி தான் இந்த இடத்துல சொல்லுது. மூத்தோர் சொல்லு முதுநெல்லிக்கனின்னுவாங்க. அதாவது மூத்தோரை மதிக்க வேண்டும், அவங்களுடைய சொல்லை மதிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல அது உணர்த்துது. மூத்தோர் சொல் முதுநெல்லிக்கனி. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா, பழமொழிகள் கூட நம்ம நாட்டினுடைய பண்டைய நாகரிகத்தையும் வரலாறையும் உள்ளடக்கிய ஒரு கருத்து கருவூலமாக திகழ்ந்திருக்குதுன்னு தெரியுது. இந்திய பண்பாடு அதன் இயல்புகள் பன்னிரெண்டாம் வகுப்பில் இருக்க எத்திக்ஸு. இந்த புராணங்கள், புராணங்கள்னு எடுத்துட்டால் பண்டைய காலத்தில் தொன்மை கதைகள் இருக்கு இல்லையா, அந்த தொன்மையான கதைகளை தான் நம்ம இங்கே புராணம்னு சொல்கிறோம். இதில் வந்து இந்த புராணங்களில் வந்து அந்த கதையில் கற்பனையும் கலந்துருக்கும், சரிங்களா? அந்த கற்பனையும் கலந்த மாதிரியும் அதே சமயம் இந்திய பண்பாட்டை வந்து அறிந்து கொள்ள உதவுதுன்னா புராணங்கள் தான். இந்த புராணங்களில் குறிப்பிட்டு எந்த சமயத்தினுடைய வளர்ச்சி சொல்லுது அப்படின்னா, வைதீக சமயத்தின் வளர்ச்சி, அந்த வைதிக சமயத்தினுடைய தத்துவம் என்ன, அதனுடைய உருவ வழிபாடு என்ன, மூட நம்பிக்கைகளை பற்றி, சாத்திரங்களை பற்றி எல்லாம் இந்த புராணத்தின் வாயிலாக தான் நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. அது மட்டும் இல்லை, நம்ம இந்திய பண்பாடுன்னு இங்கே சொல்லிட்டேன். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கோயில், அவற்றில் நடைபெறக்கூடிய அந்த விழாக்கள் என்ன, மக்கள் பின்பற்றும் அந்த நோன்புகள் என்ன, சடங்குகள் என்ன, இதை எல்லாத்தையுமே புராணங்கள் அடிப்படையாக வச்சு நம்ம தெரிஞ்சிக்க முடியும். சரி, உதாரணம் சொல்லணும்னா வாயு புராணம், விஷ்ணு புராணம், மச்ச புராணம், பிரம்ம புராணம், பவிஷ்ய புராணம் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்களே இத்தனை புராணமாக நம்ம சொல்லப்படுது. அதாவது வந்து வைதிக சமயத்தினுடைய வளர்ச்சி, அதாவது வைதிக சமயம் என்று சொல்லக்கூடிய அந்த கடவுளை பேரை வச்சு கூட இந்த புராணங்கள் எழுதியிருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இந்த புராண கதைகள், புராணங்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு கூற்றுகள் சொல்கிறாங்க பாருங்கள். யார் யார் அப்படின்னா இபி டைலர். இந்த டெய்லர் என்ன சொல்கிறாருன்னா, தங்களை உருவாக்கிய முன்னோர்கள் அவங்கள பற்றியும் தங்களை பயன்படுத்துவோரை பற்றியும் கூறுகிறதுன்னு சொல்லி டெய்லர் சொல்கிறார். இதே மேக்ஸ் முல்லர் ஒரு கூற்று சொல்லிக்கிறாரு. மேக்ஸ் முல்லர் முக்கியமாக பாருங்கள், ஒவ்வொரு புராணமும் ஏதோ ஒரு உண்மையை கூற விழைகிறது அப்படின்னு சொல்லி மேக்ஸ் முல்லர் சொல்கிறார். இந்த புராணங்களில் இயற்கை கடந்த கதைகள் இடம்பெற்றிருக்குது. அதாவது கடவுள், தேவர்கள், விலங்குகள், பறவைகள், இந்த உயிரினங்களை எல்லாத்தையுமே பிணைத்து இயக்கிற ஒரு கதையாக புராணங்கள் பண்டைய காலத்தில் இயற்றப்பட்டிருக்கு. இப்போ அறிவியல் வளர்ச்சி இந்த காலத்தில் இருக்குது. ஆனால் புராண காலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பண்டைய காலத்தில் எடுத்துக்கிட்டால் அறிவியல் வளர்ச்சியே இல்லாத காலம்னு நம்ம சொல்லணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இயற்கை மேலே பயங்கரமான பயம் இருக்கும். அதான் இயற்கை மீது கொண்ட ஒரு அச்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மழை எப்போ வரும், பூகம்பம் வருமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியுது. ஆனால் அப்போல்லாம் வந்து அந்த இயற்கை மீது சரியான அச்சம் இருக்கும். அதுக்கும் கூட ஒரு தீர்வு கொடுக்குற மாதிரி ஒரு கருவியாக இருந்தது தான் இந்த புராண கதைகள்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ இயற்கையாக நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வு, உதாரணம் சொல்லணும்னா அந்த தூ சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இதை பற்றியெல்லாம் புராண கதைகளில் நம்ம தெரிஞ்சிருக்கலாம். வானத்தை வந்து ஆணாக கருதியும் பூமித்தாயை பெண்ணாகவும் கருதி புராண கதைகள் சொல்லியிருக்குது. அதே போல் பௌர்ணமி, அமாவாசையை பற்றிலாம் புராண கதைகள் சொல்லுது. இந்த பௌர்ணமியாக இருக்கிறது முழு நிலவாக இருக்கும், அது வாழ்வினுடைய குறியீடாக சொல்லப்படுது. இந்த அமாவாசை வந்து தேய்பிறை ஆகுமா, அதை வந்து இறப்பின் குறியீடாக சொல்லப்படுது. சூரியனும் சந்திரனையும் பாம்பு விழுங்குதல், அதாவது அதனால தான் வந்து இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நிகழ்வதாக இந்த பழங்கால கதை வந்து சொல்லுது. இதெல்லாம் புராண கதைகளில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ வானவில்லை என்னவா சொல்கிறாங்க அப்படின்னா கடவுளினுடைய மந்திரவில்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மழை மிகுதியாக பேஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த மந்திரவில் வானவில் வந்து தோன்றுச்சுன்னா மழை நின்றுடும் அப்படின்னு சொல்லி இந்த புராண கதைகள் வந்து நமக்கு சொல்லியிருக்குது. அனைத்து உயிரினங்களும் வெள்ளத்தால் அழிக்கப்பட்டு பின்னர் கடவுளால் மீண்டும் படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம் புராண கதைகள் வந்து உலகமெங்கும் சொல்லப்படுது. நாட்டுப்புற தெய்வங்கள் இந்த மக்களை விட ஆற்றல் பெற்றவைன்னு சொல்லப்படுது. நாட்டுப்புற தெய்வங்கள் மக்களை விட ஆற்றல் பெற்றவை, மனித பண்புகள் கொண்டது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நாட்டுப்புற மக்களினுடைய நம்பிக்கைகள், அதே போல் தெய்வ வழிபாடு, சமய சடங்கு, பழக்க வழக்கங்கள், இதை எல்லாத்தையும் உணர்த்துற மாதிரி புராண கதைகள் இருந்துச்சுங்கிறதுல நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. கதைகளில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மகா புராணம், கந்த புராணம், விநாயக புராணம், பாகவத புராணம்னு சொல்லிட்டு புராண கதைகள் இருந்திருக்கு.